ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூன் ஆறாம் தேதி பிரேசிலில் போய் இறங்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, பிரேசிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய பதினேழாவது பிரிக்ஸ் மாநாடு நடக்குது. ஸோ இதை அட்டன் பண்ணுறதுக்காக தான் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டுடைய முக்கியமான கருப்பொருள் என்ன அப்படின்னா, ஸ்ட்ரென்தனிங் குளோபல் சவுத் கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது தான் இதோடைய கருப்பொருளாக இருக்குது. இந்த மாநாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். போன வருஷம் பதினாறாவது மாநாடு ரஷ்யாவில் கசானில் நடந்துச்சு. இதை பற்றி யூபிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிரிலிம்ஸ்ல கேள்வி கேட்கப்பட்டது. ஸோ அதனால இந்த மாநாடை பற்றியும் கேள்வி கேட்கலாம். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதினெட்டாவது பிரிக்ஸ் மாநாட்டை இந்தியா தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, பிரிக்ஸில் இப்போ கரண்ட்ல மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா கரெக்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம Adda two four seven வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி குரூப் டிக்காக அடித்தளம் அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ யாரெல்லாம் ஆர்ஆர்பி குரூப் டி இருக்கீங்களோ நீங்கள் அந்த பேட்சை ஜாயின் பண்ணுங்க. அதுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.